ஹாய், உங்கள் பர்சனோட hidden truth என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற உண்மை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற உண்மை என்ன இன்னொரு சொல்லுவாங்க, என்னன்னு பார்க்கலாமா? உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற உண்மை என்ன? Keeping a promise. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் பர்சன் வந்து உங்களுக்கு கொடுத்த ஒரு ப்ராமிஸ் வந்து அவங்க மனசுக்குள்ளே இன்னுமே இருக்குது. ஆனால் அதை வெளிப்படையாக உங்ககிட்ட சொல்லலை, அதை வந்து fulfill பண்ண முடியாதோ அப்படிங்கிற பயம் இருக்கலாம் உங்கள் பர்சன் கிட்ட. ஓகேவா? உங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து விடணும் அப்படின்னு அவங்க நினைக்கல. ஆனால் எப்போவுமே அவங்களுக்குள்ள சொல்லிக்கிறது, நான் உன்னை கைவிட மாட்டேன், எப்போவுமே உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு சைலண்ட் ப்ராமிஸ் இருக்குது. ஆனால் ரியல் லைஃப் சூழ்நிலைகள் வந்து, அதாவது ஃபேமிலி, டிஸ்டன்ஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், இதால் அந்த ப்ராமிஸை வந்து அவங்களால ஒர்க் அவுட் பண்ண முடியாமல், அந்த ப்ராமிஸை வந்து நிறைவேற்ற முடியாமல் இருக்கலாம், இல்லை வெளிக்காட்ட முடியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கலாம் உங்கள் பர்சன். அதனால தான் அவங்க வந்து ஃபுல்லாகவே உங்ககிட்ட ஓப்பன் ஆகலை அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் காட்டுது. ஸோ உள்ளுக்குள்ளே அந்த பாண்டை வந்து வேல்யூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னென்னா, உங்களை பற்றின commitment, அந்த உண்மையான வாக்குறுதி இன்னமும் உங்கள் பர்சனோட மனசுக்குள்ளே இருக்குது. அதை மறைச்சு வச்சாலும் அவங்க உங்களை விடலை. ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்கள் நபர் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி இன்னும் அவங்க மனசுக்குள்ளே இருக்குது, அவ்வளோதான். அவங்க வந்து இப்போ பிரிஞ்சிருந்தாலும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸில் ஒரு டெம்ப்ரவரி பிரேக்கப், ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட், செப்ரேஷன் அப்படி எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு கொடுத்துருந்த அந்த வாக்குறுதியை இன்னும் உங்கள் பர்சன் நினச்சிட்டு இருக்காங்க.
இந்த ஒரு ஃபீலை தான் அவங்க வெளியே காட்டாமல் மறைச்சிட்டு இருக்காங்க. ஓகே.